கர்த்தருடைய பரிசுத்தமான நல்ல நாமம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மகிமைப்படுவதாக. வேறு மனுஷன். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை கிறிஸ்துவுக்குள்ளான மகிமையினாலே நிரப்பி நம்மை மறுரூபப்படுத்தி வருகிறதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல மாற வேண்டும் என்பதே இந்த நாட்களில் பரிசுத்த ஆவியானவருடைய பெரிய துடிப்பும் ஏக்கமுமாய் இருக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2வது அதிகாரத்தினுடைய 16வது மற்றும் 17வது வசனத்துல பரிசுத்த வேதாகமத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தோட்டத்தில் இருக்கிற எந்த மரத்தின் பழங்களையும் நீ புசிக்கவே புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க இந்த விருட்சத்தின் பழத்தை மாத்திரம் நீ புசிக்க வேண்டாம். அப்படி புசிக்கிற நாளில் நீ சாகவே சாவாய் என்று கர்த்தர் ஆதாமுக்கு கட்டளையிட்டார். நாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற அல்லது கிறிஸ்துவை போல மாறுகிறதற்கு ஏதுவான அந்த மறுரூபமாக்கப்படுகிற அனுபவம் என்பது ஏதோ நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய போக்குவரவிலே நமக்கு உண்டாகி விடாது. நாம் திருச்சபைக்கு போகிறோம், நாம் கர்த்தருக்கு காணிக்கைகளை கொடுக்கிறோம், அல்லது இருக்கிற கொஞ்ச பலத்திலே ஜெபிக்கிறோம், அல்லது வேதத்தை கைகளில் சுமக்கிறோம் என்பதினாலே நம்முடைய வாழ்க்கையில் அந்த மாற்றங்கள் வந்து விடாது. ஆண்டவராகிய கர்த்தர் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்துல நமக்கு மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். நாம் செய்ய வேண்டியவைகள் எது என்பதை அறிந்து அதை செய்யும் பொழுதுதான், நாம் செய்யத்தகாதவைகள் எது என்பதை அறிந்து அதை செய்யாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையை காத்துக்கொள்ளும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில தேவன் விரும்புகிற அந்த மறுரூபம் உண்டாகும். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய தகுந்த காரியங்கள் என்று சொல்லி ஆண்டவர் எதை உங்கள் வாழ்க்கையில செய்ய சொல்லி இருக்கிறார்? செய்ய வேண்டிய காரியங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்ட காரியங்களில இன்றைக்கு வரைக்கும் எதை நீங்கள் செய்ய தவறி இருக்கிறீர்கள் அல்லது செய்வதற்கு தாமதித்திருக்கிறீர்கள்? உடனடியாக கர்த்தர் உங்களுக்கு செய்யும்படி சொன்ன காரியத்திற்கு கீழ்ப்படிய உங்களை அர்ப்பணியுங்கள். காலம் தாழ்த்துவது என்பது மிகப்பெரிய வாய்ப்புகளை இழக்க நேரிடும். அதே சமயம் விட வேண்டிய அல்லது வெட்டி எடுக்க வேண்டிய அல்லது நம்முடைய வாழ்க்கையை தப்புவித்துக் கொள்ள வேண்டிய மாற்றிக்கொள்ள வேண்டிய காரியங்கள் என்று சொல்லி தேவன் எதை உங்கள் வாழ்க்கையில மறுக்கிறாரோ உடனடியாக அதை உங்கள் வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்துங்கள்.
செய்ய வேண்டியவைகளை செய்யும் பொழுதுதான், செய்யத்தகாதவைகளை நம்மை விட்டு அப்புறப்படுத்தும் பொழுதுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையில மறுரூபத்திற்கு ஏதுவான வேறு மனுஷனாக்கப்படுகிற அந்த அனுபவத்தை அடைய முடியும். நிச்சயமாகவே உங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களை கிறிஸ்துவை போல மாற்றுகிறதற்கு ஏதுவான அவருடைய வளமான பலமான வார்த்தைகளை உங்களுக்கு தந்து உங்களை வேறு மனுஷர்களாய் மாற்றுகிற அந்த மகிமையான ஊழியத்துல நிச்சயமாகவே உங்களுக்கு கை கொடுப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசிர்வதிக்கிறேன். ஒரு நிமிடம் என்னோடு கூட சேர்ந்து கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில நாங்கள் செய்ய வேண்டியவைகள் அல்லது செய்யக்கூடாதவைகள் என்று பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவான பிரமாணங்களை எங்களுக்கு எழுதி வைத்திருக்கிறது. அவைகளுக்கு கீழ்ப்படியவும் எங்கள் வாழ்க்கையை கிறிஸ்துவுக்குள்ளாக நாங்கள் பலப்படுத்திக் கொள்ளவும் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகள் யாருக்காக அனுப்பப்படுகிறதோ இந்த நிமிஷத்திலிருந்து அவர்களுக்குள்ளாக வேறு மனுஷனாக்கப்படுகிற அந்த விசேஷமான மகிமையான அனுபவங்கள் தொடருவதாக, தொடங்குவதாக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you and God be with you.